Jai Sriram, Har Har Mahadev, Ganga Maiya Ki Jai Ho. கோடி ஜென்ம சுகிருத்தம். இன்னைக்கு சந்திர கிரகணம், பௌர்ணமி இந்த ரெண்டும் இணைஞ்சு வர இந்த நாள் அன்னைக்கு காஷியில் இருக்கிறோம். காஷியில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே காஷியில் இந்த கிரகண நாள் அன்னைக்கு கங்கையில் போய் ஸ்நானம் பண்ணுறாங்க. இந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிய வருது அப்படின்னாலே குருவோட கடாட்சம் இருக்கணும். குருவோட கிருபையில் இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய மாமா ஆற்றுல வந்து சங்கல்பம் எடுத்துட்டு முறைப்படி போய் இந்த கிரகண காலத்தில் போய் கங்கையில் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்தோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்து சங்கல்பம் பண்ணது, கங்கையில் ஸ்நானம் பண்ண விஷயங்கள்லாம் இந்த வீடியோவில் வருது. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். குருவே சரணம் சரணம்.
अभ्यासादे जन्म प्रभृति एतक्षण पर्यन्तं बाल्ये वयसि कौमारे यौवने वार्धके च जाग्रत् स्वप्न सुषुप्ति अवस्थासु मनोवाक्काय कर्मेन्द्रिय ज्ञानेन्द्रिय व्यापारैः संभावितानाम् एतज्जन्म आर्जितानां रहस्यकृतानां प्रकाशकृतानां।
அபியாசாதே ஜென்ம பிரபுத்தி ஏதக்ஷண பர்யந்தம் பால்யே வயசி கௌமாரே யௌவனே வார்த்தகேஷ ஜாகிரது ஸ்வப்ன சுசுப்தி அவஸ்தாசு மனோவாக்காய கர்மேந்திரிய ஞானேந்திரிய வார்த்தர்ஹி சம்பாவிதானாம் ஏக ஜென்ம ஆர்ஜிதானாம் ராசகிதானாம். ஜெய் ஸ்ரீராம், ஹர் ஹர் மகாதேவ், கங்கா மையா கி ஜெய் ஹோ. இன்னைக்கு வந்து கிரகணம், பௌர்ணமி. இப்போ வந்து கங்கையில் ஸ்நானம் பண்ணுறதுக்கு நைட்டு மணி வந்து 11:30 மணி. நைட்டு வந்து கங்கையில் இந்த கிரகண கால சமயத்தில் கங்கையில் ஸ்நானம் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம். கங்கையில் ஸ்நானம் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம். இங்கே நிறையா பிராமணர்கள் உட்காந்து நாம ஜபங்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. கோடி ஜென்ம சுகிருத்தம். இன்னைக்கு இப்போ இந்த நொடி இங்கே வந்து இந்த எங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த உணர்வை ஒரு வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. மனசு முழுக்க நிறைஞ்சிருக்கு. இந்த பிறவியை கொடுத்த அம்மா அப்பாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிய வச்ச இறைவனுக்கு நன்றி. இன்னைக்கு இந்த நாள் அன்னைக்கு இங்கே வருவோம்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. இந்த நாளை எங்களுக்கு ஏற்ற மாதிரி அமைச்சு கொடுத்த இறைவனுக்கு நன்றி. இங்கே நாங்கள் ஸ்நானம் பண்ணக்கூடிய பலன் புண்ணியம் இது எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். கங்கா மையா கி ஜெய் ஹோ.